அண்ணா வணக்கங்கண்ணா, நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா வத்தக்கறவைங்க, காரி சட்டை. காரி சட்டை வயசுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஈத்து இருக்குங்கண்ணா. நீங்கள் தான் மூணாவது ஈத்து செனை போட்டு ஊசி போட்டு ஒரு 3 மாதம் இருக்குங்கண்ணா. ஒரு 75-80 நாள் இருக்குங்க. ஆனால் ஒன்றும் செக் பண்ணலிங்கன்னா கன்ஃபார்மாக செனைக்கு வந்து கன்ஃபார்ம் கேரண்டி இல்லைங்க. பால் பார்த்திங்கன்னா 3 2 5 லிட்டர் கேரண்டியாக கறக்குதுங்க ஒரு நாளைக்கு. பல் முளைப்பல்லுங்க, பல் ஒன்றும் சேரலைங்க. மாடு காரி சட்டை. மாடு வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் நாச்சிப்பாளையங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்கண்ணா. மற்றபடி வேறு மாட்டில் சுழி தப்பா ஏதாவது குறை நிறையா எதுவும் இல்லைங்கண்ணா. மாடு நல்ல மாடுங்க. மாட்டோட விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மாட்டோட விலை 31,000 சொல்லுதுங்கண்ணா. 31,000 சொல்கிற விலையும் சின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. தேவைப்படுற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.